தாயாரான பார்வதி தேவி அமர்ந்த கோலத்தில் காட்சி கொடுக்கும் மூன்று தலங்களில் இதுவும் ஒன்று. அது மட்டும் அல்லாமல் பாவங்களை போக்கும் கங்காதேவி தன் பாவத்தை போக்கி நிவர்த்தி அடைந்த ஒரு ஸ்தலம். அது மட்டும் அல்லாமல் முருகன் பூஜித்த 4 தலங்களில் இதுவும் ஒன்று. மற்றும் முருகனே சுயம்பாக உருவாக்கிய தல தீர்த்தம். இப்படிப்பட்ட பல அதிசயம் மற்றும் அற்புதம் நிறைந்த மணல்கால் ஐயம்பேட்டை என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள அபிமுக்தீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்க மக்களே, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் போட்டு பாருங்கள். நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக்கும் தான் என்னை அடுத்தடுத்த வீடியோக்கள் எடுத்துக்கொண்டாருக்கு உற்சாகப்படுத்தும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இத்தலத்தின் மூலவர் அபிமுக்தீஸ்வரர் அல்லது பிரியநாதர். தாயார் அபினாம்பிகை அல்லது ஏலவார் குழலி. தலவிருட்சம் வன்னிமரம். தீர்த்தம் சரவண பொய்கை. இத்திருக்கோயிலானது அப்பர் மற்றும் சம்பந்தரால் பாடல் பெற்ற தலம். தேவார பாடல் பெற்ற காவேரி தென்கரை தலங்களில் 92வது தலமாக விளங்குகிறது. அதே மாதிரி 274 தேவார பாடல் பெற்ற தலங்களில் 155வது தேவார பாடல் பெற்ற தலமாக விளங்குகிறது. இந்த கோயிலோட தல வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு முறை கங்காதேவி சிவபெருமான்கிட்ட போய் முறையிடுறாங்க. என்ன முறையிடுறாங்கன்னா, இறைவா, இந்த உலகத்துள்ள அனைத்து உயிர்களும் தங்களோட பாவங்களை போக்கிக் கொள்வதற்காக என்கிட்ட வராங்க. அதனால் அனைத்து பாவங்களும் என்னை சேர்ந்து விடுறது. அதனால் அந்த பாவத்தை என்னிடமிருந்து போக்கிக் கொள்வதற்கு என்ன வழி அப்படின்னு கேட்குறாங்க. கங்காதேவியோட வேண்டுதலை ஏற்ற இறைவன் என்ன செய்கிறாருன்னா, கங்காதேவிட்ட சொல்கிறாரு, கங்கா, முருகன் தோற்றுவித்த தீர்த்தம் கொண்ட காவேரி தென்கரை திருத்தலத்தில் போய் நீ நீராடு, உன்னோட பாவங்கள்லாம் போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. அதன்படி கங்காதேவி இத்தலத்தில் உள்ள சரவண பொய்கை என்னும் தீர்த்தத்தில் நீராடி அதுக்கப்புறம் இறைவனை வழிபட்டு தன் பாவங்களை போக்கி கொண்டதாக வரலாறு சொல்லுது. எனவே தான் இங்குள்ள அம்மன் ராஜராஜேஸ்வரியாக அமர்ந்த தவகோலத்தில் அருள் பாலிக்கிறாள். அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற கோயில்களில் காஞ்சிபுரம், திருமியச்சூர் ஆகிய தலங்களில் மட்டும்தான் அமர்ந்த கோலத்தில் தாயார் காட்சி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த தலத்தில் மட்டும்தான் தாயார் அமர்ந்த கோலத்தில் காட்சி கொடுக்குறாங்க. இத்தலத்தில் தான் லலிதா திரிசதை பாடப்பட்டதாக கூறப்படுகிறது. இதுதான் இந்த கோயிலோட தல வரலாறு.
இந்த கோயிலோட தல பெருமை என்னன்னு பார்ப்போம் வாங்க. சிவபெருமானின் தேவார பாடல் பெற்ற தலங்களுள் முருகன் பூஜை செய்த தலங்கள் வைத்தீஸ்வரன் கோயில், கீவளூர், பெருவேளூர், திருவிடைக்கழி இதெல்லாம் முருகன் பூஜை செய்த தலம். அதே போல் இத்தலத்திலும் முருகன் தங்கி தவம் செய்து தன் பெயரால் தீர்த்தம் உண்டாக்கி, தீர்த்தம் சரவண பொய்கை, சிவபெருமானை வழிபட்டு வேலாயுதமும் அருளாற்றலும் பெற்ற ஒரு ஸ்தலம். முருகன் பூஜை செய்த தலமானதால் இத்தலம் பெருவேளூர் என்று அழைக்கப்படுகிறது. இங்குள்ள முருகனை பற்றி அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியிருக்கிறார். இதான் இந்த கோயிலோட பெருமை. இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்ப்போம் வாங்க. நீங்கள் மற்ற கோயிலெலாம் போய் பார்த்தீங்கன்னா பெருமாள் இருப்பார். சில கோயிலில் பெருமாள் இருப்பார். பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா ஒரு தனியாக ஒரு சிலையாகவோ இல்லை புடைச்சிற்பமாகவோ இருப்பாங்க. ஆனால் இந்த கோயிலில் மட்டும்தான் பெருமாளுக்குன்னு தனி சன்னதி இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்குன்னு ஒரு வரலாறும் உண்டு. அதை எளிதில் பார்க்க முடியாது. இருக்கலாம், ஒரு சில கோயிலில் இருக்கலாம். ஆனால் இந்த கோயில்லையும் பெருமாளுக்குன்னு தனி சன்னதி இந்த கோயிலையும் உண்டு. அதுக்கு உண்டான வரலாறும் உண்டு. அது என்னன்னா, அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடைந்து அமுதம் எடுத்தாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அந்த அமுதத்தை அசுரர்களுக்கு கை கிடைக்காம பெருமாள் மோகினி அவதாரம் எடுத்து தேவருக்கு கைக்கு கொடுக்குறாங்க. அந்த மோகினி அவதாரம் எடுத்த நோக்கம் முடிந்த பின்பு மீண்டும் தனது ஆண் உருவம் பெறுவதற்காக இங்குள்ள இறைவனை வேண்டினார் என்பதுதான் வரலாறு. அதனால தான் இங்குள்ள பெருமாளுக்கு தனி சன்னதியில் பார்க்கலாம். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்ப்போம். இந்த கோயிலோட கீழ் பிரகாரத்தில் 6 சிவலிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இதில் ஒரு லிங்கம் சரஸ்வதி ஈஸ்வரர் என்ற திருநாமத்துடன் விளங்குகிறது. வீடியோ கடைசியில் காமிச்சிருப்போம், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது என்ன, அதுக்கு ஏன் இந்த சரஸ்வதி ஈஸ்வரர் மட்டும் நீங்கள் பர்டிகுலராக சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்பு ஒரு முறை இந்த ஊரில் ஒரு ஊமை சிறுவன் இருக்கிறாங்க. அவரோட பெற்றோர்கள் அந்த சிறுவனை அழைத்து கொண்டாந்து சரஸ்வதி ஈஸ்வரர்கிட்ட டெய்லி அவரை வணங்க சொல்கிறாங்க. அந்த ஊமை சிறுவனை டெய்லி ஊமை சிறுவன் வரும் சரஸ்வதி ஈஸ்வரருக்கு பூஜை செஞ்சுக்கிட்டே வராப்புல. ஒரு குறிப்பிட்ட காலம் முடிந்தவுடன் சிவன் அந்த வழிபாட்டில் மனமிறங்கி அந்த சிறுவனுக்கு பேசும் சக்தியை தந்ததாக சொல்லப்படுகிறது. இதுதான் இந்த கோயிலோட சிறப்பம்சம்.
இந்த கோயிலோட பொதுவான தகவல் என்னன்னு பார்ப்போம். இத்தல விநாயகர் வந்து கணபதி என்ற திருநாமத்துடன் அருள்பாலிக்கின்றார். அதே மாதிரி இத்தல இறைவனை வந்து யார் யார் வழிபட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கங்கை, முருகப்பெருமான், பிருங்கி முனிவர், கௌதம முனிவர் ஆகியோர் வந்து இங்குள்ள ஈஸ்வரனை வந்து வழிபட்டுட்டு போனாங்க. அதே மாதிரி கோச்செங்கணன் என்ற சோழ மன்னன் கட்டிய மாடா கோயில்களில் இதுவும் ஒன்று. அதே மாதிரி இங்கே வந்து 3 பைரவர்கள் வந்து காட்சி கொடுப்பாங்க. கால பைரவர், ஸ்ரீ பைரவர், வடுக பைரவர் ஆகிய வந்து 3 பைரவர் வந்து திருத்தலங்களில் வந்து மக்களுக்கு வந்து அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். இது அந்த கோயிலோட பொதுவான தகவல். இந்த கோயிலோட பிரார்த்தனை என்னன்னு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து சுக்கிரனுக்குரிய பரிகார ஸ்தலம் இந்த தலம். ரெண்டாவது வந்து கடன் பிரச்சனை உள்ளவர்கள் வந்து வழிபட்டுட்டு போனாங்கன்னா அவங்க வாழ்வில் வந்து முன்னேற்றம் அடைவார்கள் என்பது எவ்வித ஐயமும் இல்லை. மூன்றாவது வந்து திக்குவாய் உள்ளவர்கள், பேசுமாற்றல் இல்லாதவர்கள் வந்து இங்குள்ள இறைவனை வழிபட்டுட்டு போனால் கண்டிப்பாக பலன் உண்டு. இது இந்த கோயிலோட பிரார்த்தனை. இந்த கோயிலோட திறக்கும் நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலை 8 மணி முதல் மதியம் 12 மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதே மாதிரி மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த கோயிலோட திருவிழாக்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, கந்த சஷ்டி, வைகாசி விசாகம், பிரதோஷம் ஆகிய நாட்களில் வந்து சிறப்பாக இருக்கும். இந்த கோயிலோட அமைப்பு பற்றி பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு போன உடனேயே 3 நிலை ராஜகோபுரம் இருக்கும். அதை கடந்து உள்ளே போனீங்கன்னா சின்னதாக ஒரு பலிபீடம், அதுக்கடுத்து விநாயகருடன் கூடிய கொடிமரம் இருக்கும். அதை வணங்கிட்டு போனீங்கன்னா பெரிய பலிபீடம், அதுக்கப்புறம் நந்தி பகவான் இருப்பார். நந்தி பகவானை வழிபட்டுட்டு போனீங்கன்னா நேராக மூல சன்னதியை அந்த திருச்சோற்றில் 3 விநாயகர் சிலை இருக்கும். அதை வணங்கிட்டு படி ஏறி மேலே வந்து மூலவர் சன்னதி இருக்கும். அந்த மூலவர் சன்னதியில் வந்து நந்தி பகவான் இருப்பாங்க, பலிபீடம், துவார பாலகர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி மூலவரான அபிமுக்தீஸ்வரர் வந்து இருப்பாங்க. அதுக்கப்புறம் வெளிச்சுற்றில் என்ன தெய்வங்கள் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தட்சிணாமூர்த்தி அமைந்த திருக்கோலத்தில் வந்து காட்சி கொடுப்பார். அப்புறம் வந்து விநாயகர் சன்னதி வந்து இருக்கும். வைகுண்ட நாராயண பெருமாள் சன்னதி வந்து இருக்கும். இங்குள்ள பெருமாள் வந்து பூமாதேவி ஸ்ரீதேவியுடன் காட்சி கொடுப்பார். அதுக்கடுத்து முருகன் சன்னதி இருக்கும். முருகன் சன்னதியில் வந்து முருகப்பெருமான் வந்து அவர்களோட மனைவிகளோட, அதாவது வள்ளி தெய்வானையுடன் காட்சி கொடுப்பார். அதுக்கடுத்து மகாலட்சுமி சன்னதி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மிருகண்ட மகரிஷி சன்னதி மகாலட்சுமி சன்னதிக்கு பின்புறம் இருக்கும். அதுக்கப்புறம் தாயார் சன்னதி. அபினாம்பிகை வந்து அமர்ந்த திருக்கோலத்தில் மிக அழகிய கோலத்தில் வந்து நம்மளுக்கு காட்சி கொடுப்பாங்க. அம்பிகையை பார்த்துக்கிட்டே இருந்தால் பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருப்பாங்க. அமர்ந்த திருக்கோலத்தில் ராஜராஜேஸ்வரியாக காட்சி கொடுப்பார் நம்மளுக்கு. தாயார் சன்னதியை பார்த்துட்டு வெளியே வந்தீங்கன்னா துர்க்கை அம்மன் சன்னதி இருக்கும். அதுக்கு நேர்புறம் வந்து சண்டிகேஸ்வரர் சன்னதி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நவகிரகங்கள் சன்னதி இருக்கும். சனீஸ்வரருக்குன்னு தனி சன்னதி இருக்கும். அப்புறம் வந்து 3 பைரவர்கள் இருப்பாங்க. பால பைரவர், கால பைரவர், வடுக பைரவர், அந்த 3 பைரவர் இருப்பாங்க. அப்புறம் வந்து சூரியனுக்கு தனி சன்னதி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சுந்தரர், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் வந்து இருக்கும். அதுக்கடுத்து 6 லிங்கங்கள் இருக்கும். வருணலிங்கம், சரஸ்வதீஸ்வரர், வாயுலிங்கம், பிருத்விலிங்கம், ராமலிங்கம், கடைசியாக தர்மபுரீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய நிருதிலிங்கம் இருக்கும். அதனுடன் கூடிய விஷ்ணு துர்க்கை வந்து இருப்பாங்க. இது அந்த கோயிலோட அமைப்பு. மிக அழகாக இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மிக அழகாக இருக்கும். இது அந்த கோயிலோட அமைப்பு. இந்த கோயிலோட முகவரி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருவாரூர் குடவாசல் அந்த மெயின் ரோட்டில் வந்து இந்த கோயிலானது மணல்கால் ஐயம்பேட்டை என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது. அபிமுக்தீஸ்வரர் திருக்கோயில். எப்படி வரணும், என்ன ரூட்டுனா, திருவாரூர்லேருந்து வந்தவங்க வர்றீங்க, திருவாரூர் டு கும்பகோணம் போகிற வழியில் வரணும். கும்பகோணத்துலேருந்து போகிறவங்க கும்பகோணத்துலேருந்து திருவாரூர் போகிற சாலையில் இருக்குது. குடவாசலிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் வந்து மணல்கால் ஐயம்பேட்டை என்னும் கிராமத்தில் வந்து இந்த திருக்கோயிலானது அமையப்பட்டுள்ளது. கண்டிப்பாக வாங்க. அதாவது சுக்கிரனுக்கு உரிய பரிகார ஸ்தலம். அதே கடன் பிரச்சனை இருக்கிறீங்க வாங்க. திக்குவாய் உள்ளவர்களோ பேசும் ஆற்றல் இல்லாதவர்கள் இந்த கோயிலில் வந்து வழிபடலாம். முக்கியமாக திக்குவாய் உள்ளவர்கள் மற்றும் பேசும் ஆற்றல் இல்லாதவர்கள் வந்து சரஸ்வதீஸ்வரருக்கு வந்து பூஜை செஞ்சுட்டு போகணும், வேற ஒன்றும் கிடையாது. இது இந்த கோயிலோட முகவரி.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்கள் உறவினருக்கோ இல்லை உங்களுக்கோ யாருக்காச்சும் திக்குவாய் உள்ளவர்கள் இல்லை பேசும் ஆற்றல் இல்லாதவர்கள் வந்து இங்குள்ள சரஸ்வதீஸ்வரர் வந்து வழிபடுங்க. அதே மாதிரி சுக்கிரனுக்குரிய ஒரு பரிகாரஸ்தலம். உங்கள் ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் வந்து வலுவடைந்து இருந்தாவோ இல்லை வந்து யோக சுக்கிரனுக்கு பதிலாக வந்து விரய சுக்கிரன் இருந்த உங்கள் ஜாதகத்தில் இருந்தாலோ கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. அதுவே கடன் பிரச்சனை உள்ளவர்களும் இந்த கோயில் வந்து வழிபடலாம். மிக அழகிய ஒரு திருக்கோயில். வேறு எந்த திருக்கோயிலையும் நீங்கள் பார்க்க முடியாது. தாயார் வந்து அமர்ந்து காட்சி கொடுக்கும் ஒரு அழகிய காட்சி வந்து வேறு எந்த திருக்கோயிலும் பார்க்க முடியாது. அதே மாதிரி இங்குள்ள பெருமாள் வந்து பெருமாளுக்கும் தனி சன்னதியே இருக்குது. ரொம்ப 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 அழகாக இருக்கும். சரி, இத்துடன் நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரோ. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.